அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை சம்பந்தமாக தொடர் காணொலியில் பாகம் 35 அல்லாஹ்வின் பண்புகள் சம்பந்தமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். நபி அவர்கள் பாவங்களை மன்னிக்க முடியுமா என்பதற்கு ஆதாரம் என்ன என்று கேட்டால், பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் நபி அவர்களுக்கு கிடையாது. ஏனென்றால் நபி அவர்கள் தம்முடைய தாயாருக்கும் தந்தையின் சகோதரர் அபுதாலிபிற்கும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடிய போது கூட அல்லாஹ் மன்னிக்கவில்லை. மேலும் முனாஃபிக்கின்களுக்காக நபி அவர்கள் 70 தடவை பாவ மன்னிப்பு கோரினாலும் அவர்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று திருமறை குரானில் 9வது அத்தியாயம் 80வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறான். இங்கிருந்து பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் நபியவர்களுக்கு கிடையாது என்பதையும், நபியவர்கள் பாவ மன்னிப்பு கோரினாலும் அல்லாஹ் நாடினால்தான், நாடியவர்களுக்கு மட்டும்தான் அந்த பாவங்களை மன்னிப்பான் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. பாவங்களை மன்னிக்கின்ற அதிகாரம் நபிமார்களுக்கு யாருக்காவது உண்டா என்று கேட்டீர்களே, ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாம் செய்த பாவத்திற்கு அல்லாஹ்விடம்தான் பாவ மன்னிப்பு கோரினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தமது தந்தை ஆசரை நரகத்திலிருந்து காப்பாற்ற முடியவில்லை. மேலும் நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூட தம்முடைய மனைவிமார்களை நரகத்திலிருந்து காப்பாற்ற முடியவில்லை. இவைகளெல்லாம் திருமறை குரானில் கூறப்பட்ட ஆதாரங்கள். இதிலிருந்து பாவங்களை மன்னிக்கும் அதிகாரம் நபிமார்களுக்கும் கிடையாது என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ்வை தவிர மற்றவர்களுக்கு மறைவான ஞானம் உண்டா என்று நீங்கள் கேட்டால், அல்லாஹ் ஒருவன் மட்டுமே மறைவானவற்றை அறிபவன் ஆவான். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் மறைவான விஷயங்களை அறிய முடியாது. வானங்களிலும் பூமியிலும் மறைவானதை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள் என்று கூறுவீராக என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் 27வது அத்தியாயம் 65வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த மறைவான விஷயத்தை பற்றி தெளிவாக மனித சமுதாயம் உணர்ந்து கொண்டால்தான் அவர்கள் அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடமையை, அல்லாஹுவை நம்ப வேண்டிய வழிமுறையை சரியாக புரிந்து கொண்டால்தான் பிறருக்கு அதை பற்றிய தெளிவாக அதில் இருப்பார்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் மறைவான ஞானம் இருக்குது, மறைவான அறிவு இருக்குது என்று நம்பி அவர்களுடைய செயல்களை எல்லாம் வீணடித்து விட மாட்டார்கள். அதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டுமே ஆனால் இஸ்லாம் சொல்லித் தருகின்ற நம்பிக்கை சம்பந்தமான விஷயங்களை மிக தெளிவாக நாம் இருக்கணும். அதோடைய பேசிக்குகளை சரியாக நம்ம புரிந்து கொண்டால்தான் மார்க்க அறிஞர்களில் அல்லது மனிதர்களில் யார் சரியாக சொல்கிறா, யார் தவறாக சொல்கிறார் என்ற ஒரு அடிப்படையே நம்ம முதல்ல புரிந்து கொள்ள முடியும். இதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.